மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுடைய நியாயமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல இயலாமல் இந்த நாடாளுமன்ற அவைகள் முடங்கின. இந்த அவை முடக்கத்திற்கு பிறகும் கூட இன்னொரு புள்ளி விவரம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, தற்கொலை செய்து கொள்கின்ற 5 பேரில் ஒருவர் ஆன்லைன் சூதாட்டத்தினால் தற்கொலை செய்து கொள்கிறார் என்று. தமிழ்நாடு சட்டப்பேரவையில ஆன்லைன் ரம்மியை தடை செய்ய வேண்டும் என்று இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைத்தால் அந்த ஆளுநர் கிடப்புல போட்டார. இந்த ஆளுநர் RN ரவிக்கு இதுல என்ன தண்டனை? பாஜகவுடைய நோக்கம், சட்டத்தை கொண்டு வருவதுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், குற்றங்களை குறைக்க வேண்டும், குற்றங்களை தடுக்க வேண்டும். அது அவங்களோட நோக்கமே இல்லை. தங்களை ஆட்சி செய்ய விடாமல் தங்களை நியாயமாக எதிர்க்கக்கூடியவருடைய குரல் வலையை நசுக்க வேண்டும். அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. 2025 ஜூலை 21ஆம் நாள் தொடங்கி ஒரு மாத காலமாக நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நடைபெற்றது. இந்த ஒரு மாத காலம் நடைபெற்ற இந்த கூட்டத்தொடர்ல பெரும்பாலான நாட்கள் நாடாளுமன்ற விவாதங்கள் எதுவும் இல்லாமல் முடக்கப்பட்டன. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஆளுகின்ற பாஜக அரசுடைய நிர்வாக தோல்வி. அது முழுக்க முழுக்க மக்கள் வரிப்பணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்றம் ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவு? இந்த ஒரு மாத காலத்தில் பெரும்பாலான நாட்கள் நாடாளுமன்றம் நடைபெறவில்லை என்று சொன்னால் இது மக்களாட்சியுடைய மாபெரும் தோல்வியாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டும். எதனால நாடாளுமன்றம் செயல்படவில்லை, முடங்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இவர்கள் ஆளும் கட்சியினர் செய்த அடுக்கடுக்கான தவறுகளை குறித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்கள் கேள்விகள் எழுப்புகிறார்கள். அந்த கேள்விக்கு முறையான பதில் சொல்லணும். ஆனால் கூச்சல் குழப்பினால் அவை ஒத்திவைக்கப்படுகிறது, அவை ஒத்திவைக்கப்படுகிறது என்று சொல்லி பெரும்பாலான நாட்கள் அவை ஒத்திவைக்கப்பட்டு எந்த விதமான விவாதம் இல்லாமல் இருந்தது. இந்த சந்தடி சாக்குல ஏற்கனவே முன்னாடி அப்படித்தான் எதிர்கட்சிகளில் பல பேரை அந்த நாடாளுமன்ற அவையிலிருந்து வெளியேற்றம் செய்துவிட்டு ஆள் இல்லாத அவையிலே அவர்கள் நினைத்த மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்றினார்கள். இந்த ஒரு தீய திட்டத்தை பாஜக கொண்டு வந்தது. அதே போல்தான் இப்போது ஆபரேஷன் சிந்தூர் குறித்து தொடர்ந்து எதிர்கட்சிகள் ஆக்கப்பூர்வமான ஆரோக்கியமான கேள்விகளை முன்வைத்தார்கள். என்ன இது ஆபரேஷன் சிந்தூர்ல நீங்க இவ்வளவு செய்திருக்கின்ற அந்த குற்றவாளிகள் யாரு, பிடிச்சீங்களா? வெளிநாட்டில் இருந்த பிரதமர் நேரடியாக நீங்க எங்க வந்திருக்கணும், காஷ்மீருக்கு வர்றதுக்கு பதிலா நீங்க பீகார் தேர்தலில் போய் என்ன பண்ணீங்க? ரெண்டாவது, இந்த நாட்டு 2 நாட்கள் யுத்தம் நடந்தது என்று சொன்னால் இந்தியா பாகிஸ்தான் இந்த யுத்தத்தை ட்ரம்ப் நிறுத்தணும்னு சொன்னாரு, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? இல்ல, அவர் தான் கெஞ்சி கேட்டு நிறுத்தினார்னா அதுக்கு நீங்க பதில் எங்க சொல்லுங்க. அப்படி இருந்து என்று சொன்னால் நாம டிமாண்ட் பண்ணலாமே, நம்மள்ட்ட அவங்க வந்து நமக்கு பயந்துதான் நிறுத்தினாங்க, நீங்க என்ன டிமாண்ட் பண்ணீங்க?
இதுவெல்லாம் அவர்கள் கேட்க கேட்க எந்த பதிலுமே இல்லை. இன்னும் சொல்வதானால் வரலாற்றை திருப்பி பார்த்தோம் என்று சொன்னால் 1962 சீனா இந்தியா நட்பு நாடாக இருந்தபோது சீனா இந்தியா மீது படையெடுத்து சில நிலங்களை அபகரித்தது. அப்போது பிரதமராக இருந்தவர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. அவர் உடனடியாக நாடாளுமன்றத்தை கூட்டுறாரு. அதான் ஒரு பிரதமருடைய பொறுப்பு. ஒரு நாடு நம் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தி விட்டது, அதனால் ஏற்பட்டக்கூடிய விளைவுகள், நாம் அடுத்த கட்ட என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம் என்பதை குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடக்கிறது. அதற்கு பொறுப்பேற்று அன்றைக்கு ராணுவ அமைச்சராக இருந்த கிருஷ்ணமேனன் தன்னுடைய பொறுப்பை ராஜினாமா செய்கிறார். 1971 இந்தியா பாகிஸ்தான் இது போன்ற யுத்தம் நடந்தது. இன்னும் சொல்வதானால் பாஜகவுடைய வாஜ்பாய் அன்றைக்கு பிரதமராக இருந்த போது 1999 கார்கில் யுத்தம் நடந்த போது இதே போன்ற அவை கூட்டப்பட்டது, விவாதிக்கப்பட்டது. இது மட்டும் இல்ல, நாட்டில் எங்கெல்லாம் பெரிய கலவரங்கள் வந்து அதில் அரசு தோல்வி வருகிறதோ அதற்கு பொறுப்பேற்று அந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். 2011 மும்பை தாக்குதல் நடந்த போது அன்றைக்கு மாநில உள்துறை அமைச்சராக இருந்த சிவராஜ் பாட்டீல் தன்னுடைய பொறுப்பை ராஜினாமா பண்ணார். உள்ளபடியே இப்போது இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு சுற்றுலா பயணிகள் வரலாம்னு சொன்னது யாரு? காஷ்மீருக்கு வந்தால் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாம சுட்டுட்டு போறான்னு சொல்லியாச்சுன்னா இதற்கு பொறுப்பேற்ற அமித்ஷா நீ ராஜினாமா செய்ய வேண்டாமா என்றெல்லாம் கேட்டபோது எந்த பதிலுமே இல்லை. இது மட்டுமல்ல, பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளும் கடுமையான கூச்சல் குழப்பத்திலே முடிவு பெற்றது. எனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுடைய நியாயமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல இயலாமல் இந்த நாடாளுமன்ற அவைகள் முடங்கின. இந்த அவை முடக்கத்திற்கு பிறகும் கூட சற்றேறக்குறைய 26 மசோதாக்களை அவர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். 26 மசோதாக்கள் ஒரு சில மசோதாக்கள் எல்லாருடைய ஒப்புதலுடனும் ஒரு சில மசோதாக்கள் கடுமையான எதிர்ப்புகளுடனும் அது நிறைவேற்றப்பட்டன. வருமான வரி சட்ட திருத்த மசோதா, மணிப்பூர் மாநிலத்துக்கு உண்டான சரக்கு மற்றும் சேவைக்கான மசோதா, இந்திய துறைமுகங்கள் மசோதா, இது போல மொத்தம் மக்களவையில 12 மசோதாக்களும் மாநிலங்களவையில் 14 மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டன. இதுல ரெண்டு விஷயத்தை இங்கே குறிப்பிட்டு நாம் காட்ட விரும்புகிறோம். ஒன்று என்னன்னு சொன்னா, ஆன்லைன் விளையாட்டுகளை ஊக்குவித்தல் முறைப்படுத்தல் மசோதாவை மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் ரெண்டு அவைகளிலும் ஒரு சேர நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் முர்மு அவர்களுக்கு அனுப்பப்பட்டு அவர்களுடைய ஒப்புதல் பெறப்பட்டு அது இன்றைக்கு சட்டமாக்கி இருக்கிறது. இது வரவேற்க தகுந்த ஒரு நல்ல ஒரு முடிவு. இதற்கு எல்லாரும் ஆதரவு தெரிவித்தார்கள். இன்னும் சொல்வதானால், இப்படி ஒரு மசோதாவை கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே எல்லோரும் வலியுறுத்தி கொண்டிருந்தோம். ஆனால் இது காலதாமதமான முடிவு. என்ன அளவுக்கு என்று சொன்னால், எத்தனையோ உயிர்கள் பலியாகிவிட்டன. புள்ளி விவரம்படி அது தனியான ஒரு தலைப்பு. 53.5 குடும்பங்கள் இந்த ஆன்லைன் சூதாட்டங்களினால் பிளவுபட்டிருக்கின்றன, அந்த குடும்பங்களில் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இது விளையாடக்கூடியதுல கிட்டத்தட்ட 5இல் ஒருவர் தற்கொலை முயற்சி செய்கிறார். இன்னொரு புள்ளி விவரம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, தற்கொலை செய்து கொள்கின்ற 5 பேரில் ஒருவர் ஆன்லைன் சூதாட்டத்தினால் தற்கொலை செய்து கொள்கிறார் என்று. இப்படி மக்கள் உயிரை பலவாறு பலி கொடுத்த பிறகுதான் இந்த ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது வரவேற்க தகுந்தது. ஆனால் இப்போ ஒரு கேள்வி என்னன்னு சொல்லியாச்சுன்னா, 2028 $700 பில்லியன் அளவுக்கு உலக அளவில் வியாபாரம் நடக்கூடிய இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை இவர்கள் தடை செய்து விடுவது என்பது ஒரே காலத்துல ஒரே நேரத்துல முடியுமா என்றால், அதுல என்ன செய்வாங்க, சில விஷயங்களை சில சூதாட்டங்களை அனுமதிப்பது, பணம் வச்சு விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பணம் வைத்து விளையாடும் விளையாட்டுகளுக்கு நீங்கள் விளையாடினால் அதற்காக தண்டனை என்னவென்று சொன்னால் 3 ஆண்டுகள் வரை சிறை அல்லது 1 கோடி ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்துடைய ஓட்டைகளை பயன்படுத்தப்பட்டு என்ன பெரிய முதலீடு குவியும் போது அவர்கள் என்ன செய்வார்கள், இந்த விளையாட்டை நடத்துவதற்கான முயற்சிகள் செய்வார்கள். எனவே எல்லா ஆன்லைன் சூதாட்டங்களையும் தடை செய்ய வேண்டும். இதை சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னா என்ன ஆகும்னா, இதை மறைமுகமாக இந்த விளையாட்டுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப நமக்கு என்ன கேள்வின்னு சொல்லியாச்சுன்னா, தமிழ்நாடு சட்டப்பேரவையில ஆன்லைன் ரம்மியை தடை செய்ய வேண்டும் என்று இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைத்தால் அந்த ஆளுநர் கிடப்புல போட்டார. இந்த ஆளுநர் RN ரவிக்கு இதுல என்ன தண்டனை? இந்த சட்டம் தவறானது, இதன் மூலமாக உயிர்கள் பலியாகின்றன, இதை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னபோது கிடப்பில் போட்டார் ஆளுநர். அவருக்கு என்ன தண்டனை இருக்கிறது? இந்த ஆன்லைன் ரம்மியை ஊக்குவித்து ஒரு கட்சி தலைவராக இருந்த நடிகர் சரத்குமார் விளம்பரம் செய்தார் பணத்துக்கு ஆசைப்பட்டு. இந்த சரத்குமாருக்கு என்ன தண்டனை கொடுக்க போறோம்? அவர்களுக்கெல்லாம் தண்டனை இல்லையா? இதுவரை இந்த உயிர் பலிகளுக்கான இழப்பீடு என்ன, தண்டனை என்ன? இதை இந்த நேரத்திலே நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. எப்படியோ இந்த ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை கொண்டு வந்தது வரவேற்க தகுந்த ஒரு மசோதா. அதே போல இன்னொரு மசோதா, கடுமையான குற்றவியல் சட்டங்களில் கைது செய்யப்படும் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்களை 30 நாட்களுக்குள் பதவி நீக்கம் செய்யப்படும் 130வது அரசியல் அமைப்புடைய திருத்த மசோதா 2025. அது கடுமையான விவாதத்திற்கு உள்ளானது. அதற்கப்புறம் நாடாளுமன்ற கூட்டுக்குழு JPCக்கு இதை அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இது என்னன்னு சொல்லியாச்சுன்னா, பாஜகவுடைய நோக்கம், சட்டத்தை கொண்டு வருவதுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், குற்றங்களை குறைக்க வேண்டும், குற்றங்களை தடுக்க வேண்டும். அது அவங்களோட நோக்கமே இல்லை. தங்களை ஆட்சி செய்ய விடாமல் தங்களை நியாயமாக எதிர்க்கக்கூடியவருடைய குரல் வலையை நசுக்க வேண்டும். குறிப்பாக சொல்லணும்னா, தங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத மாநிலங்களிலே ஆளக்கூடிய ஆட்சியாளர்களை மிரட்டுவதற்கும் உருட்டுவதற்கும் ஒன்றிய அரசினுடைய கையில் இருக்கக்கூடிய இடியை பயன்படுத்துவது, என்ஐஏ பயன்படுத்துவது, அதே போல வருமான வரித்துறையை பயன்படுத்துவது, இதையெல்லாம் காட்டி அவர்களை மிரட்டி பணியை வைக்கக்கூடிய ஒரு பணியை செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த வரிசையில் இதையும் கையில் எடுத்திருக்கிறார்கள்.
ஏதாவது ஒரு வழக்கை போட்டு உள்ள தள்ளி 30 நாள் அவர் உள்ள இருந்தார் என்று சொன்னால் அவர் பதவி விலக்கம் செய்ய வேண்டும். இப்படித்தான் மோடி என்று சொன்னதுக்காக ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்தி விட்டார் என்று சொல்லி ராகுல் காந்தியுடைய அந்த பதவி பறிப்பை எல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இவர்கள் தங்களை எதிர்க்கின்றவர்களை வலிமையாக வாய்மையாக அரசியல் ரீதியாக எதிர்க்கக்கூடிய திராணியற்றவர்கள் இந்த சட்டங்களை சட்டத்தினுடைய வழியாக அவர்களை எப்படி முடக்குவது என்பதற்காகத்தான் இவர்களை கொண்டு வந்திருக்கின்றார். அப்போ காங்கிரசுடைய வேணுகோபால் கேட்ட ஒரு கேள்வி, அப்படி என்று சொன்னால் திரு அமித்ஷா சிறையில் இருந்தாரே, எதற்காக சிறையில் இருந்தார், அவருக்கு இந்த சட்டம் பொருந்துமா என்று கேட்டபோது அமித்ஷா ரொம்ப ஆக்ரோஷமா எழுந்து கேட்டார், நான் ராஜினாமா பண்ணிட்டு தான் செய்தேன், என் மேல் குற்றம் நிரூபிக்கல. திருப்பி அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அப்படி என்று சொன்னால் நீதிபதி லோயாவுடைய நிலை என்ன ஆயிற்று, அதுக்கு பதில் சொல்வார் அவரு. எனவே தங்களுக்கு ஒரு சட்டம் பிறருக்கு ஒரு சட்டம் என்றவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வருவதுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் தங்களை எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள் யாரும் இருக்கக்கூடாது, தங்களை எதிர்க்கக்கூடிய மாநிலங்களிலே கொல்லைப்புற வழியாக அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் மூலமாக அந்த மாநிலத்தை ஆட்டி வைப்பது, அந்த மாநிலத்திற்கு சேர வேண்டிய உரிமைகளை கொடுக்காமல் இருப்பது, அங்குள்ள கட்சிகளை துண்டாக்கி அதில் இருக்கக்கூடிய விலை போகக்கூடியவர்களை குற்றம் சம்பந்தப்பட்டவர்களை தங்களுடைய கைக்குள் வைத்துக் கொண்டு அவர்கள் மூலமாக இந்த தங்களுடைய திட்டங்களை கொண்டு வருவது. அந்த அடிப்படையில் தான் இப்போது 30 நாட்களுக்குள் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அவருடைய பதவி பறிக்கப்படும் இந்த 31 நேரத்தில் என்று அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த சட்டத்தை அவர்கள் நினைப்பதெல்லாம் கொண்டு வருவதை இதை எதிர்ப்பதற்கான வலுவான குரல்கள் எழ வேண்டும். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் இன்றைக்கு இல்லை என்று சொன்னால் இந்த சட்டங்கள் நிறைவேறாது. ஆனா அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே நாம நினைச்சோம் அவங்க வந்து வலுவான முறையில் எதிர்ப்பாங்க, இந்த அரசு பெரும்பான்மையான அரசாக இல்லை, மோடி அரசு பெரும்பான்மையான அரசாக இல்லை, எனவே இவர்கள் உரிய நேரத்தில் தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவார் என்றால் அவர்களும் அதில் கரைந்து போய்விட்டார்கள். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் இதை எதிர்க்க வேண்டும். இது போன்ற சட்டங்கள் நடைமுறைக்கு வராத வரையில் அவர்கள் எதிர்த்து வாக்களிக்க வேண்டும். இது போன்ற கொள்ளைப்புற வழியாக ஆட்சி நடத்துவதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டத்தை வரவேற்பதை போல இந்த ஒரு மசோதாவை நாம் கடுமையாக எதிர்க்கிறோம். நாடாளுமன்ற அவை முறையாக நடத்தப்பட வேண்டும். மக்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கப்பட வேண்டும். மக்கள் வரிப்பணம் வீணாக்க கூடாது. இவர்கள் மக்களாட்சி செய்யவில்லை, எதேச்சதிகார ஆட்சியாக கட்டம் கட்டமாக இவர்கள் போலீஸ் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய காவல் அதிகார ஆட்சியை நடத்துவதற்காகத்தான் அமைப்பு சட்டத்தை சீர்குலைப்பதற்கும் ஜனநாயகத்துடைய அறநெறிகளை எல்லாம் சிதைப்பதற்கும் இந்த இந்தியாவுடைய இறையாண்மையை உடைப்பதற்குமான வேலைத்தான் பாஜக செய்து வருகிறது. எனவே அவர்கள் கட்டம் கட்டமாக நகர்த்தி கொண்டு வந்த போலீஸ் ஸ்டேட்டுடைய ஒரு வடிவம்தான் இப்போது இந்த அதிகார பறிப்பு, ஆட்சி பறிப்பு சட்ட திருத்தம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த தீய திட்டங்கள் முறியடிக்க வேண்டும். வாக்கு திருடரிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த குரல் எழுந்து வருகின்ற இந்த நேரத்திலே இதையும் உட்கொண்டு ஜனநாயகபூர்வமாக இந்த மக்கள் திரள் எழுச்சி எழ வேண்டும். இந்திய ஆட்சியாளர்கள் நேர்மையாளராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் எப்போதும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.